பதிவை பார்க்க வந்ததற்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இப்போ என்ன பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது கார்த்திகை மாதமும் இல்லை, ஆனால் நிறைய விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்களே வீடு பூரா. இது விளக்கு அமர்ந்து போச்சு. நிறைய ஏக விளக்கேற்றி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க இல்லையா? நமக்கு தெரியும் இது எந்த மாதம் என்ன ஏதுன்னு. ஆனால் நம்மளை கடிச்சு நம்ம ரத்தத்தை உறிஞ்ச வர்ற கொசுவுக்கு தெரியுமா இது என்ன மாதம்னு? முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட மழைக்காலம் குளிர்காலங்களில் கொசு இருக்கும், அப்புறம் அடங்கிரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பல வகை பேர் வேற வச்சுக்கிட்டு கொசுவான கொசு செத்த நேரம் அடுப்பு வேலை முடிச்சுட்டு கட்டிலில் சாய்வோன்னு படுத்தோம்னா வந்து காலை கடிக்கிற கொசுவை என்ன தான் பண்ணுறது சொல்லுங்க. ஒரு காய்கறி வைக்க முடியல. அதை போய் எடுக்க போனால் அப்படியே கொயின்னு பறக்குது பொடி பொடியான கொசு. கொசுலேயே பல ரகம் இருக்குது. பொடி கொசுவாக இருக்குது, இல்லை பெரிய பெரிய கொசுவாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துகிற கொசுவை விரட்டுறதுக்கு என்ன வழி பார்த்தீங்கன்னா, ரொம்பெல்லாம் செலவு பண்ண வேணாங்க. ஒரு கால் லிட்டர் விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க கடையில். அப்புறம் ஒரு 50 ml வேப்பெண்ணெய் கேட்டால் கொடுப்பாங்க, இருக்கும், பாக்கெட் போட்டே இருக்கும். 1/4 லிட்டர் விளக்கெண்ணையும் ஒரு 50 மில்லி வேப்பெண்ணையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஒரே பாட்டிலில் ஊற்றி கலந்துருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து வீட்டில் கார்த்திகை மாதம் பொருத்தின ஏற்றுன விளக்குகள் பத்திரமா வச்சுருப்போம் இல்லையா? கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றிட்டு ஒரு 30 நாள் ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க, 3 நாள் ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஏற்றிட்டு அப்புறம் என்ன செய்வோம், நல்லா சோப்பு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து மொத்தமாக ஒரு பையில் போட்டு வச்சுருவேன். அதுக்கு அடுத்த கார்த்திகை வரும்போது என்ன பண்ணுவேன்னா, கூட ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு, புது விளக்கு சாஸ்திரத்துக்கு பொருத்தணுங்கிறது ஒரு இது. அதை வந்து 2 விளக்கு வாங்கி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கணக்காக இத்தனை விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு ஏற்றுவோம். பொதுவாக 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அது கார்த்திகை மாதம். நம்ம இப்போ செய்ய வேண்டியது தினம் நம்மளை கொசுக்கிட்டேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த விளக்கெண்ணெய் வேப்பெண்ணெய், நான் சொன்ன அளவு ஞாபகம் இருக்கா? 1/4 லிட்ரு விளக்கெண்ணெய், 50 மில்லி வேப்பெண்ணெய், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த விளக்கு வச்சுருப்போம்னு சொன்னேன் இல்லையா, அந்த விளக்குகளை எடுத்து ஒரு சாதாரண பஞ்சுத்திரியை போட்டு எப்பவும் நம்ம யூஸ் பண்ணுற உபயோகப்படுத்துகிற பஞ்சுத்திரியை போட்டு அதில் இந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் வந்து சந்து பொந்து வீட்டில் எந்த மாதிரியான இடைஞ்சலான இடங்கள் இருக்கோ இப்படி மூளை முடுக்கு எல்லாமே ஏற்றி வச்சுருங்க. சரி, விளக்கேற்ற சொல்லியாச்சு. சரி, அதை எந்த முறையில் ஏற்றணும், என்னென்ன எண்ணெய் அதெல்லாம் சொல்லியாச்சு. சரி, ஆனால் எப்போ ஏற்றணும் அது சொல்லணும் இல்லையா? இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் தினம் காலையிலேயே வாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வச்சிடுறாங்க. வாசலை தெளித்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அப்போவே ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. காரணம், மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணுமா, அதுக்காக அந்த மகாலட்சுமியும் வருவாங்க, வீட்டில் இருக்கிற கொசுவும் ஓடி போயிடும். ரெண்டு அவங்க ஒரு காரணத்துக்காக வைக்கிறாங்க. நாம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறோம். மகாலட்சுமி வருவாங்க, கொசு ஓடி போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெண்ணெய் வேப்பெண்ணெய் அந்த வாசனையை நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த எண்ணெய்களை வச்சு தான் நம்ம அந்த விளக்கேற்றுறோம். அதனால வந்து நமக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கொசு விரட்டிகள்லாம் வேறு எதுவுமே வேண்டியதே இல்லை. சரியா? செய்வீங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், அதே மாதிரி நானும் செய்துக்கிட்டு வர்றேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு நல்ல பலனை அடையிறதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தவங்களாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கையும் போட்டுட்டு உங்கள் வீட்டில் இந்த விளக்கு ஏற்றுற முறையை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே எங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்ல. கண்டிப்பாக லைக்கும் பண்ணிடுங்க. அப்புறம் முடிஞ்சால் ஒரு கமெண்ட்டும் பண்ணிடுங்க. சரியா? வரட்டுமா?
நன்றியும் வணக்கங்களும் சொல்லி அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கும் Sakthi Kitchen.